நாம் இப்போ பார்த்துட்டு அருமையான Farmland சேலுக்கு இருக்குங்க, ரீசேலுங்குது. இது Erodeல் முதல்ல ஆரம்பித்த ஒரு gated community farm land farm ஹவுசஸ்ஸுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 60 பிளாட்டில் எல்லாமே விற்றுருச்சுங்க. அதில் ஒரு பிளாட் மட்டும் ரீசேல் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளேயே நிறைய Farmhouses இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு காமன் ஃபங்க்ஷன் ஸ்டேஜ் ஏரியா பார்த்துட்ருக்கோங்க. இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உள்ளுக்குள்ளேயே சில்ட்ரன்ஸ் பார்க்கும், சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, என்டர்டெயின்மெண்ட் ஏரியாவும் தனியாக கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கவர்டு மீட்டிங் ஹாலும் ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ள ஒரு மீட்டிங், சின்ன மீட்டிங் ஃபங்க்ஷன் ஹாலுன்னு இருக்குங்க. இது எல்லாமே மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு காமன் ஏரியாவில் எல்லாத்துலேயுமே மெயின்டெனன்ஸ் தனியாக பண்ணுறாங்க. பக்காவான மெயின்டெனன்ஸ் பண்ண நல்ல அருமையான ஒரு Farmhouse கட்ட விரும்புகிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு Farmland சேலுக்கு இருக்குங்க. சுற்றி மரங்கள் வச்சுருக்காங்க. எல்லா ரோட் சைடு ஃபுல்லாகவே சூப்பராக மரம் வச்சுருக்காங்க. 80க்கு 151ங்கிற அளவில் வந்து ஒரு பிளாட்டுக்கு இருக்குங்க. 12,080 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 27.73 சென்ட் சேலுக்கு இருக்குங்க. இது சவுத் ஃபேஸ் பண்ண சைட்டு உள்ளுக்குள்ளேயும் மரங்களும் இருக்குங்க. இதோட விலை வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 1000 ரூபா.